Time and workல இருந்து அடிக்கடி கேட்குற இம்பார்ட்டன்ட் கொஷினோட shortcut பார்க்கலாம். ஏ மற்றும் பி குழாய்கள் முறையே எட்டு மணி நேரம் மற்றும் பன்னிரெண்டு மணி நேரத்தில் தொட்டியை நிரப்ப முடியும். அதே சமயம் சி குழாய் ஆறு மணி நேரத்தில் முழு தொட்டியை காலி செய்யும். ஏ மற்றும் பி ஆகியவை மூன்று மணி நேரத்திற்கு திறக்கப்பட்டு பின்னர் மூடப்பட்டு உடன் சி உடனடியாக திறக்கப்படும். சி மட்டுமே எவ்வளவு நேரத்தில் தொட்டியை காலி செய்யும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ அப்படின்றது எட்டு மணி நேரத்தில் தனியாக ஃபில் பண்ணிடும் அந்த டேங்கை. பி அப்படின்றது பன்னிரெண்டு மணி நேரத்தில் என்ன பண்ணும், அந்த டேங்கை தனியாக ஃபில் பண்ணும். சியை மட்டும் தனியாக ஓப்பன் பண்ணால் அந்த ஃபில் பண்ணி வச்சிருக்க டேங்கை ஆறு மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக எம்டி ஆக்கிரும். இப்போ இந்த டேங்க்ல மூணு பைப் இருக்கு, ஏ பி சின்னு. ஏ பி அப்படின்றது தண்ணியை ஃபில் பண்ணுறது, சி வந்து என்ன பண்ணால் தனியாக அவுட்லெட் பைப்பு. இப்போ நமக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்க, எத்தனை பைப் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படி எழுதிக்கோங்க. ஏ பி சி கொடுத்துருக்காங்க. ஏ அப்படின்றது எட்டு மணி நேரம், பி அப்படின்றது பன்னிரெண்டு மணி நேரம், சி அப்படின்றது ஆறு மணி நேரத்தில் எம்டி பண்ணுறது. அப்போ எம்டி பண்ணுறது அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா மைனஸ் அப்படின்றத போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணால் இதுக்கு பொதுவான காமனாக எட்டு பன்னிரெண்டு ஆறுக்கு காமனான வந்து எல்சிஎம் எடுத்துக்கோங்க. ஸோ எட்டு பன்னிரெண்டு ஆறுக்கு எல்சிஎம் எடுக்கிறதுக்கு எப்படி ஈஸியான வழி அப்படின்னா, இருக்கிறதுலே பெரிய நம்பர் என்னது, பன்னிரெண்டு. ஸோ பன்னிரெண்டோட மல்டிப்ளிகேஷன் ரிமைனிங் நம்பர் எதுலலாம் வரும் அப்படின்னா டுவெல் டூ சார் வந்து என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர். டுவெண்ட்டி ஃபோர் வந்து எட் எட்டோட மல்டிப்ளிகேஷன் டேபிளே வரும், ஆறோட டேபிளே வரும். எம்மூனா இருபத்தி நாலு, அறுநாங்க இருபத்தி நாலு. அப்போ இங்கே இருபத்தி நாலு பார்ட் அப்படின்றது நமக்கு டோட்டலாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டேங்க் ஃபில் பண்ணுறதுக்குரிய பார்ட். அப்போ டோட்டல் வந்து ஒர்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார்ட். அப்போ இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வரணும்னா என்ன பண்ணணும், இங்கே த்ரீயால் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே வந்து டூ, இங்கே வந்து ஃபோர். ஸோ இந்த மாதிரி அவுட்லெட் எம்டி ஆக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா மைனஸ் போட்டுக்கோங்க. ஸோ நமக்கு ஏவும் பியும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு மணி நேரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா திறந்து விடுறாங்க. ஸோ ஏபி அப்படின்றது வந்து இப்போ மூணு மணி நேரம் என்ன பண்ணால், இப்போ ஒரு டேங்க் இருக்குன்னா ஏயும் பியும் என்ன பண்ணியிருக்காங்க, த்ரீ ஹவர்ஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து ஏ வந்து ஒரு மணி நேரத்தில் த்ரீ பார்ட் அப்படின்றத ஃபில் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் ஏ அப்படின்றது த்ரீ பார்ட் ஃபில் பண்ணும். அப்போ டோட்டலாக வந்து த்ரீ ஹவர்ஸில் அது என்ன எவ்வளோ ஃபில் பண்ணும் அப்படின்னா ஒன்பது பார்ட் ஃபில் பண்ணிடும். பி அப்படின்ற பைப் வந்து ஒரு மணி நேரத்தில் ரெண்டு பார்ட் அப்படின்றத ஃபில் பண்ணும். ஸோ அப்போது த்ரீ ஹவர்ஸில் நமக்கு சிக்ஸ் பார்ட்ஸை வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடும். ஸோ டோட்டலாக ஏயும் பியும் சேர்ந்து த்ரீ ஹவர்ஸில் எவ்வளோ பார்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் பார்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். ஒரு டேங்க்கில் நமக்கு டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபிஃப்டீன் பார்ட்ஸ் ஏயும் பியும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மூணு மணி நேரத்தில் அந்த அந்த தண்ணியை வந்து ஃபில் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ இந்த சி அப்படின்ற பைப்பை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். இது எம்டிக்குரிய பைப்பு. ஸோ இந்த சின்ற பைப் வந்து என்ன பண்ணால் ஒரு மணி நேரத்தில் அந்த நாலு பார்ட்ஸ் அப்படின்றது என்ன பண்ணிடும் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து எம்டி பண்ணிடும். அப்போ நமக்கு ஆல்ரெடி இந்த டேங்க்கில் ஃபில் பண்ணது எவ்வளோனா பதினஞ்சு பார்ட். சி வந்து ஒரு மணி நேரத்தில் எத்தனை இது பண்ணும் அப்படின்னா ஃபோர். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இங்கே மைனஸ் போட தேவை கிடையாது. ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா முன்னாங்க பன்னிரெண்டு, ரிமைனிங் த்ரீ. அப்போ த்ரீ த்ரீ பை ஃபோர் மணி நேரத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த தொட்டியை வந்து சி என்ன பண்ணிடுனா எம்டி பண்ணிடும். ஸோ அப்போ answer three three by four.